mahaperiyavacharanam, மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். ஆஞ்சநேய ஸ்வாமி ராமசேவைக்குப் போயிட்டாரா? வட இந்தியாவில் வேலை பார்க்கும் ஒருவர் மஹா பெரியவா தரிசனத்துக்கு வந்தார். அவருக்கு ஒரு பிரச்சனை. செவிகளில் எப்போதும் ஏதோ பேச்சு கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அந்த பேச்சு ஆஞ்சநேயருடைய குரல் என்ற எண்ணம் எப்படியோ வந்துவிட்டது அவருக்கு. அந்த தெய்வீக சக்தியை வைத்துக்கொண்டு சும்மா இருக்க முடியுமா? நண்பர்கள்தான் சும்மா இருக்க விடுவார்களா? குறி சொல்வதற்கு என்று ஒரு நாளை ஒதுக்கினார். யாருக்குத்தான் கஷ்டங்கள் இல்லை? எனவே கூட்டமான கூட்டம். அதிலும் கட்டணம் எதுவும் இல்லை என்றால் கூட்டத்துக்கு கேட்க வேண்டுமா? ஆனால் குறி சொல்கிற அன்பருக்குத்தான் மன நிம்மதியே இல்லை. பெரிவாளிடம் வேண்டிக் கொண்டார். வடக்கே இருப்பதற்கு எனக்கு பிடிக்கவில்லை. பெரியவா அனுகிரகத்தால மெட்ராஸுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும். என்கிட்ட என்ன சொல்றே? உனக்குத்தான் ஆஞ்சநேயர் அருள் பரிபூர்ணமா இருக்கே, ஹனுமானிடமே பிரார்த்தனை பண்ணிக்கோயேன். அன்பர் அப்படியே குறுகி போய்விட்டார். ஆஞ்சநேயர் பேசுகிறார் என்பது நானாக சொன்னதுதான். என்ன துர்தேவதையோ தெரியவில்லை, என்னை தூங்க விட மாட்டேன் என்கிறது. அது சொல்கிற பதில் சில பேருக்கு பழித்து விடுவதால் எல்லோரும் நம்புகிறார்கள். எனக்குத்தான் நம்பிக்கை இல்லை. பெரியவா என் கஷ்டத்தை போக்கணும். பெரியவா சொன்னார்கள், எப்போதும் ராமநாம சொல்லிண்டு இரு. கும்பகோணம் பக்கத்துல கோவிந்தபுரம் போதேந்திராள் அதிஷ்டானத்திலே கொஞ்ச நாள் தங்கு. 10 நாட்கள் கழித்து மகிழ்ச்சியோடு வந்து பெரிவாளை தரிசனம் செய்தார் அன்பர். என்ன, ஆஞ்சநேய சுவாமி ராமசேவைக்குப் போயிட்டாரா என்று கேட்டார் பெரியவர் குறும்புத்தனமாக. haraharasankara jayajayasankara haraharasankara jayajayasankara.